வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ வந்து குவைத் நாட்டில் இருக்கிற ஆடுகள் அப்புறம் ஒட்டகங்கள் இது வெளி மேய்ச்சலுக்கு எப்படி போயிட்டு வருது அப்படின்றதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஆடுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா வெளி மேய்ச்சலுக்காக வந்திருக்கு. இந்த ஆடுகளுக்கு புற்கள் மற்றும் தழைகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது பாலைவன பகுதி. இந்த ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ காஞ்சி போய் கிடக்கு. தரையில் புல்லே கிடையாது. இந்த புல்லை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள் எப்படி கிடக்கும் அப்படின்னு. காஞ்சி போயிருக்கும். அதுவும் ரொம்ப கம்மியாக எட்ட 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 தான் தெரியும். இப்போது நம்ம ஊரில் உள்ள ஆடை பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நுனி புல்லாக சாப்பிட்டு வளரும். ஆனால் இங்கே இருக்கிற ஆட்டுக்கு நுனி புல்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா புல்லே காஞ்சி போய் தண்ணி இல்லாமல் தான் காஞ்சி போய் கிடக்கும். அந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இவர் ஒரு வேட்டை, இவர் வந்து அந்த ஆடுகளுக்கு பாதுகாப்புக்காக வந்திருக்காரு. இந்த புற்கள் பார்த்திங்கன்னா தண்ணி மழை பெய்கிறப்ப கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கும். மழை இல்லை அந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஞ்சி போயிடும், தண்ணியே இருக்காது கீழே. அப்போ புல் ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கும். இப்போ அதை தான் இதை சாப்பிட்டுட்டு மேய்ச்சலை முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருக்கு. குரூப்பாக போகிறாங்க பாருங்கள். இந்த ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் செம்மறி ஆடு இருக்கிற மாதிரி இங்கேயும் இந்த செம்மறி ஆடு மாதிரி தான். பட் ஆனால் அது செம்மறி ஆடு இல்லை. இந்த பாருங்கள், இந்த புல்லை பாருங்கள் எப்படி காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இதை தான் இவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க. இது கிடைக்கிறதே இவங்களுக்கு பெரிய விஷயம் மாதிரி. ஏன்னா வெளி மேய்ச்சலுக்கு இவங்க ஓட்டிகிட்டு வருவாங்க. இப்போது உள்ளாரையே வச்சு அதுக்கு வந்து கோதுமை தீவனம் இந்த மாதிரி நிறையா கொடுப்பாங்க. இருந்தாலும் இந்த ஆடுகள் அப்படி வெளியில் வர்றதுக்காக அதான் அவர் தான் அந்த ஆடை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. இப்போ பட்டிக்கு எல்லாம் போயிட்டுருக்கு பாருங்கள் வரசலாக. இந்த ஆட்டுக்கு வால் வந்து பார்த்திங்கன்னா வால் மாதிரியே இருக்காது, அந்த பின்னாடி கொழுப்பு அதிகமாக இருக்கும் அதுக்கு. இந்த ஆடுகளுக்கு பார்த்தோம்னா தோல் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும், முடிகளும் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே குளிர் அதிகமாக இருக்கும், அதே மாதிரி வெயிலும் கடுமையாக இருக்கும். இந்த குளிர்காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் அந்த சீதோஷ்ண நிலையை தாங்கிறது மாதிரி அதுக்கு உடல் அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒட்டகம். இந்த ஒட்டகங்களும் பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கு இப்படி தான் வெளி மேய்ச்சலுக்கு வரும். இந்த வின்டர் சீசனில் மட்டும்தான் இங்கே இந்த ஒட்டகங்கள், ஆடுகள் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புற்கள் கிடைக்கும். மற்ற டைமில் எதுவும் கிடையாது. இந்த கோடை காலத்தில் ரொம்ப பார்க்குறதே அரிதாக இருக்கும். நன்றி.